ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். மேட்டூர் அணை அரசு மீன் பண்ணை மீன்வள ஆய்வாளர் அலுவலகம், இங்கே தான் ஜாப் வேகன்சி போட்டிருக்காங்க. எந்தெந்த பணியிடங்களுக்கெல்லாம் ஹையர் பண்ணுறாங்க பொறுத்த வரைக்கும் மீன்வள உதவியாளர் இந்த பணியிடத்துக்கு தான் இப்போ ஹையரிங் வந்து பண்ணுறாங்க. டோட்டல் வேகன்சி எட்டு. இதுக்கான கல்வி தகுதி பொறுத்தவரை தமிழில் உங்களுக்கு எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும், நீச்சல் அடிக்க தெரிஞ்சிருக்கணும், மீன் பிடித்தல், அதே மாதிரி மீன் பிடிக்கிறதுக்கான வலை பின்னுதல், படகு ஓட்டுதல், வலை வீசுதல் மற்றும் உங்களுக்கு வந்து பழுதடைந்த வலைகளை சரி செய்தல், இந்த தகுதியெல்லாம் உங்ககிட்ட இருந்தால் இந்த பணியிடங்களுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். கூடுதலாக ஏதாவது ஒரு மீனவர் பயிற்சி நிலையத்தில் பயிற்சி பெற்றதுக்கான அந்த சர்டிஃபிகேட் உங்ககிட்ட இருந்ததுன்னா உங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும். டோட்டல் வேகன்சி எட்டு. கேஸ்ட் வைஸ் பொறுத்த வரைக்கும் எஸ்சியில் ஜென்ரலாக ரெண்டு வேகன்சி இருக்குது. ஜென்ரலானா இந்த பணியிடத்திற்கு வந்து ஆண் பெண் என ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். நெக்ஸ்ட்டு எம்பிசி அண்ட் டிஎன்சியில் ஜென்ரலாக ஒரு வேகன்சி இருக்குது. அதுக்கப்புறம் எம்பிசி அண்ட் டிஎன்சியில் பெண்களுக்கு ஒரு வேகன்சி இருக்குது. அப்புறம் பிசியில் பெண்களுக்கு ஒரு வேகன்சி இருக்குது. நெக்ஸ்ட்டு பிசியில் ஜென்ரலாக ஒரு வேகன்சி இருக்குது. அது அதே மாதிரி யாருக்கு முன்னுரிமை கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்கன்னா ஆதரவு விதைகளுக்கு முன்னுரிமை கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. இந்த பணியிடத்திற்கும் பிசி சார்ந்த ஆண் பெண் என ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். முன்னுரிமை ஆதரவு விதைகள் கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பொது போட்டியில் பெண்களுக்கு ஒரு வேகன்சி இருக்குது. பொது போட்டினா எல்லா கேஸ்ட் கேட்டகரியை சார்ந்தவர்களும் இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து பொது போட்டியில் ஜென்ரலாக ஒரு வேகன்சி இருக்குது. முன்னுரிமை கலப்பு திருமணம் செய்து கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? பெண்களுக்கும் தனியாக வேகன்சி வந்து ஒதுக்கீடு செஞ்சுருப்பாங்க. அந்த வேகன்சி பொறுத்த வரைக்கும் தகுதியான பெண் விண்ணப்பதாரர்கள் இல்லாத பட்சத்தில் அந்த வேகன்சியில் அந்த கேஸ்ட் கேட்டகரியை சார்ந்த ஆண்களை வந்து உள்ளே எடுத்துருவாங்க. ஓகேவா? இதுக்கான சம்பளம் பொறுத்தவரை பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு எஸ்சி கேட்டகரியை சார்ந்தவங்க ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு முப்பத்தி ஏழு வயசுக்குலேருந்து அந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி பிசி எம்பிசி அந்த கேட்டகரி சார்ந்தவங்க ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு முப்பத்தி நாலு வயசுக்கு வந்தால் இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கலாம். நெக்ஸ்ட்டு இதர மற்ற வகுப்பினர் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு முப்பத்தி ரெண்டு வயசுக்கு இருந்தால் இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் போஸ்ட் மூலமாக தான் அப்ளைங்கிறது பண்ண வேண்டும். எந்தெந்த டாக்குமெண்ட்லாம் நீங்கள் இணைக்கணும் அப்படின்னா உங்களுடைய கல்வி சான்றிதழ் xerox, ration card xerox, Aadhaar card xerox, age ப்ரூஃப்க்கு உங்களோட ஓட்டர் ஐடி, பான் கார்டு அல்லது உங்களோட பர்த் சர்டிஃபிகேட்டு இல்லைன்னா டிசி, இதில் ஏதாவது ஒரு ஜெராக்ஸை நீங்கள் சப்மிட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஜாதி சான்றிதழ் ஜெராக்ஸு, அப்புறம் ரெண்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ. இது எல்லாத்தையும் நீங்கள் போஸ்ட் மூலமாக எந்த அட்ரஸுக்கு சென்ட் பண்ணணும் அப்படின்னா மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை துணை இயக்குனர் மண்டலம் அஞ்சு பை ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு ஔவையார் தெரு, மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரில், தருமபுரி ஆறு மூணு ஆறு ஏழு ஜீரோ அஞ்சு. இந்த அட்ரஸுக்கு நீங்கள் போஸ்ட் மூலமாக சென்ட்ங்கிறது பண்ண வேண்டும். லாஸ்ட் டேட் முப்பத்தொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா இந்த இதில் மென்ஷன் பண்ணியிருக்க ஃபோன் அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களோட சந்தேகங்களை நீங்கள் தெளிவுபடுத்தி கொள்ளலாம். அதே மாதிரி போஸ்ட் கவர் மேலே மேட்டூர் அணை அரசு மீன் பண்ணை மீன்வள உதவியாளர் பணியிடத்திற்கு விண்ணப்பித்தல்னு நீங்கள் எழுதி மென்ஷன் பண்ண வேண்டும். அதுக்கீழே உங்களோட அட்ரஸ்லாம் எழுதி நீங்கள் போஸ்ட் மூலமாக சென்ட்ங்கிறது பண்ண வேண்டும். இந்த ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த நோட்டிஃபிகேஷனை ஒன்ஸ் தெளிவாக ரீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் நம்மளோட டெலிகிராம் பேஜில் அப்லோட் பண்ணிக்கேன். டெலிகிராம் பேஜ் லிங்க் யூடியூப் இருக்குது. Thank you.